வாழ்க்கை எதை செய்தாலும் தடை, தாமதம், குழப்பம், அலைச்சல், திரிச்சல். குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார பிரச்சனை, நோய் நொடி, அம்மா அப்பாவுக்கு தொல்லை பிரச்சனை, அதுக்கு அலையணும். வேலையில் பெருசாக வளர்ச்சி இல்லாமல் ஒரே மாதிரியே போயிட்டு இருக்குது. உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, உடம்பு அடிக்கடி தொந்தரவு பண்ணுது, செரிமானம் ஆக மாட்டேங்குது, பசிக்க மாட்டேங்குது, எதை சாப்பிட்றது எதை சாப்பிடாம விட்டுறதுங்கிறது தெரியல. என்னடா வாழ்க்கை இது? யாராவது நமக்கு செய்வனை வச்சுட்டாங்களா, பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா, இப்படிங்கிற ஒரு குழப்பத்தில், ஒரு தெளிவில்லாத மனசில் ஓடிக்கொண்டு இருக்கும் எனது அருமை தனுசு ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். மேலே சொன்ன எல்லாமே உண்மைதான். ஏன்னா தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனியும் ராகும் உட்காந்துட்டாங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்படி சுகஸ்தானத்துல போய் சனியும் ராகும் உட்காந்து நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் தர வேண்டிய பத்தாம் இடத்துல கேது உட்காந்து அந்த பத்துக்கு உண்டான புதனும் போய் நீச்சத்துக்கு போயிடுச்சுன்னா நீங்க செய்யற அனைத்து காரியங்களும் அறவுரையாகவே போயிட்டு இருக்கும். எதுவுமே முழுமையா முடியாது. ஒரு மணி நேரத்துல முடிய வேண்டிய காரியம் நாலு நாள் ஏழு நாள், இன்னும் ஏமாந்தா ஏழு மாசம் வரைக்கும் கூட எடுத்துட்டு போகும். புதன் வந்து கணவன் அல்லது மனைவியை தர வேண்டிய கிரகம். அம்மாவுடைய ஆரோக்கியம் சுகத்தை தர வேண்டியது. அம்மாவை பெற்ற பாட்டன் பாட்டி அவங்களுடைய ஆரோக்கியம் சுகத்தை தர வேண்டியது புதன். அந்த புதன் நீச்சம் சனி ராகோட சேர்ந்து நீச்சத்துல இருக்கு. அப்ப மனைவி அல்லது அம்மா அல்லது அம்மாவை பெற்ற அம்மா, இந்த மூணு பேர்த்துல யாருக்காவது ஒருத்தருக்கு மாறி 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 ஆஸ்பத்திரியை கூட்டிகிட்டு போயிட்டு செலவு பண்ணிட்டு. சரி பரவாயில்ல, இதெல்லாம் இயற்கை தான், அதான் இயல்பாக வருது போகிறது தான், ஓகே. செய்கிற வேலையில் செய்கிற தொழிலில் முழுமையாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. பாதி செஞ்சுட்டு செஞ்சுட்டு கொள்ளாரியே தேவையில்லாத மற்ற வேலை அதெல்லாம் முடிச்சு கிடிச்சு அலைஞ்சு திரிஞ்சுட்டு வந்து மீன் உக்காந்தா மீன் ஏதாவது ஒரு பிரச்சனை. வேலையை முழுசா முடிக்க முடியாம சொந்த தொழில் பண்றவங்க வாடிக்கையாளர்கிட்ட திட்டு வாங்குவாங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க முதலாளிகிட்டையும் அல்லது மேலதிகாரிகிட்டையும் தெளிச்சுக்குவாங்க. இது எல்லாமே நண்பர்களே அடுத்து வர ராகு கேது பயிற்சி வரைக்கும் தான். தயவு செய்து படிக்கிற மாணவர்கள் பத்தாம் இடத்துல கேது உட்காந்து புதன் நீச்சத்துக்கு போனால் புதன் வந்து கேம் விளையாடுறது அல்லது மூளை மூளை சார்ந்த அறிவு சார்ந்த விளையாட்டுகள். கேது உட்காந்து புதன் நீச்சத்துக்கு போனால் அறிவு சார்ந்த கல்வியை படிக்காம கேதுக்கு உண்டான கலை கலை சார்ந்தோ அல்லது சூதாட்டம் அல்லது விளையாட்டு இப்படி எதையாவது ஒன்றில் கொண்டு போய் மாட்ட விட்டுரும். அப்படி மாட்ட விட்டுருச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வரணுமா இருந்துச்சுன்னா மே மாதம் ஆகி போயிடும், படிப்பு கெட்டு போயிடும், எதிர்காலம் கெட்டு போயிடும். அதனால் படிக்கிற மாணவர்கள் தயவு செய்து வர மே மாதம் ராகுகேது பயிற்சி ஏற்படுற வரைக்கும் மனசை இரும்பாக்கி கல்லாக்கி கொண்டு செல்போனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் மூலியமாக விளையாடுற விளையாட்டை ஓரங்கட்டி வையுங்கள். அதெல்லாம் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், கொஞ்ச நேரம் தான் விளையாடுவேன், இதனால என்ன ஆகிட போகுது அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா இந்த கிரகங்கள் உங்களை அறியாமலே உங்களை அடிமைப்படுத்தும். யோசிச்சு கொள்ளுங்கள். திருமண முயற்சி, சுபகாரிய முயற்சி இது எல்லாம் இந்த வாரம்லாம் இல்லை. சுக்கிரன் உச்சத்துல நாலாம் இடத்துல இருக்கு. அது வந்து வேலையை காப்பாற்றி வச்சிட்டு இருக்கும், வருமானத்தை தந்துட்டு இருக்கும், தொழிலை காப்பாற்றும், தொழிலா வருமானத்தை கொடுக்கும். வெளியூர், வெளிநாடு, இன்னும் சொல்ல போனால் வடக்கு கிழக்கு திசைகளிலிருந்து வெளியூர்ல இருந்து உங்களுக்கு எப்பயும் தொழில் நடக்கிற தொழில் நல்லாவே நடக்கும். கடவுள் வந்து உங்க குலதெய்வம், உங்க கடவுள் வந்து உங்களை வந்து தொழில் மூலியமா வருமானம் மூலியமா உங்களை வந்து நல்ல விதமா வச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. இருக்கிற இடத்த மாற்றிட்டு வேற வீட்டுக்கு கூட சில பேர் போவீங்க. இதெல்லாமே நல்ல விதமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த உங்களுக்கு உடலையும் மனசு மனசையும் நாளில் உட்காந்துக்கிற சனியும் சூரியனும் ராகுவும் ஆட்டி படைப்பார்கள். சொந்த பந்தம் மூலியமா, வாரிசு மூலியமா, அண்ணன் தம்பி மூலியமா, அம்மா அப்பா மூலியமா, மனைவி கணவன் மூலியமா, வண்டி வாகனம் ஏன் வண்டி ஒழுங்காக வேலை செய்யாது. கொஞ்ச தூரம் போவீங்க, ஆஃப் ஆகி நிற்கும். இல்லை பட்டையில் போய் விடுவீங்க, தரமாட்டேன்னு சொல்லி மாச கணக்கில் ஆகும். இது எல்லாமே உங்களை மன ரீதியாக தொந்தரவு பண்ணி உடம்பை கெடுக்கிறதுக்காக சனியும் ராகுவும் சூரியனும் செய்ய வேண்டிய வேலை. இதுக்கு நீங்கள் ஆட்பட்டு உட மனசை கெடுத்து உடம்பை கெடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அதுக்கு தான் கடவுள் பகுத்தறிவு என்கின்ற ஆறாவது அறிவை கொடுத்துள்ளது. அந்த அறிவை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யணும்? இரண்டு திருத்தலங்கள், ஒன்று மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவில். இந்த இரண்டு கோயிலுக்கும் போக விருப்பம் இல்லாதவர்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள வீரப்பூரில் இருக்கும் நல்லத்தங்காள் கோவில் அல்லது முனீஸ்வரன் கோவில் அல்லது சின்னண்ணன் பெரியண்ணன் கோவில் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்களேன். நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. நான் சொல்ற இந்த கோயில்களுக்கு உங்கள் மனதிற்கு பிடித்த கோவில். சில நண்பர்கள் வந்து அங்காளம்மன் கோவிலுக்கு போக மாட்டார்கள். அந்த மாதிரி உள்ள நண்பர்கள் திருச்சி மாவட்டம் வீரப்பூரில் உள்ள சின்னண்ணன் பெரியண்ணன் கோவிலுக்கு சென்று அமாவாசை அல்லது பௌர்ணமி இந்த நாட்களில் சென்று தங்கி குடும்பத்தாரோடு சேர்ந்து போயிட்டு வாருங்கள். வேண்டுதல் வைத்து விட்டு வாருங்கள். அடுத்த பௌர்ணமிக்குள் அல்லது அமாவாசைக்குள் என்ன நடக்குது என்பதை பாருங்கள். தடைப்பட்ட எந்த காரியங்களா இருந்தாலும் தடை நீங்கிவிடும். நான் ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன் இல்லையா, யாராவது நம்மளுக்கு சேவனை வச்சுட்டாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி செய்வன இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒருவேளை அப்படி இருந்தால் அது உங்களை விட்டு நீங்கிவிடும். உங்களை பிடித்த மூதேவித்தனம், பீடை, தரித்திரம் விலகிவிடும். நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பலன் கிடைச்சா கமெண்ட்ல தெரிவிங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே, வணக்கம்.